பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். என் சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. நெஞ்சமதில் கோயில் அமைத்தேன், அங்கு நேர்மை என்னும் தீபம் வைத்தேன். செஞ்சிலம்பு கொஞ்சம் வேலா முருகா, சேவல் கொடி மயில் வீரா. வெள்ளம் அது பள்ளந்தனிலே பாயும் தன்மை போல் உள்ளந்தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டார், எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. ஆறு படை வீடுடையா எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ எருமையில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே. அலைக்கடலோரத்திலே என் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தந்தாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம்.